Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, கடந்த ஒரு ரெண்டு மூணு நாளாகவே வந்துட்டு கவினுடைய மரணம் இருக்கு இல்லையா, கவினுடைய மரணம் தமிழ்நாட்டை உலுக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கவினுடைய மரணம் தொடர்பாக நடக்கக்கூடிய விசாரணை இருக்கு இல்லையா, அது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒளிவு மறைவு இல்லாமல் இருக்கணும். அதை தாண்டி வந்துட்டு தண்டனை இருக்கு இல்லையா, தண்டனை அப்படின்றது முழு அதிகாரத்தினுடனையும் அதே மாதிரி அவங்க என்ன தப்பு பண்ணாங்களோ அதுக்கேற்ற தக்க நடவடிக்கை தண்டனை அப்படின்றது கொடுக்கப்படணும் அப்படின்ற காரணத்தினாலேயும் வந்துட்டு இந்த வழக்கை சிபிசிஐடி இருக்கு இல்லையா, அந்த பிரிவுக்கு மாத்திரம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசாங்கம் அதிரடியான நடவடிக்கை அப்படின்றத ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தொடர்ந்து பல கொலைகள் அப்படின்றது, அதுவும் ஆணவ கொலை அப்படின்றது இருக்கு இல்லையா, தமிழ்நாட்டில் நடந்த வண்ணமே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பத்து வருஷத்துக்கு ஒரு டைம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில வந்துட்டு இந்த கொலைகள் அப்படின்றத நடக்கிறதும், அதை தொடர்ந்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம பரபரப்பா பேசுறதும், அதுக்கடுத்து அதுக்கு அடுத்த பத்து வருஷத்துல இன்னொரு கொலை நடக்கிறது நம்ம பரபரப்பா பேசுறது, மறுபடியும் இன்னொரு பத்து வருஷத்துல ஒரு கொலை நடக்கிறது அதை நம்ம பரபரப்பா பேசுறது அப்படின்றது இருக்கு இல்லையா. இது வந்துட்டு தொடர்ச்சியா ஒரு தொடர்கதை மாதிரி தான் போய்கிட்டு இருக்கே தவிர இன்னை வரைக்கும் ஸ்டில் கவின்குமார் இருக்கார் இல்லையா, கவின் இருக்கார் இல்லையா, கவினுடைய கொலை வழக்கு கொலை வழக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆணவ கொலை அப்படின்றது நடக்கிறதுனா அடுத்து அந்த கொலை அப்படின்றது நடக்கக்கூடாது. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா ஒருத்தர் ஒரு தப்பு பண்றான் அப்படின்ற பட்சத்துல வந்துட்டு அவனை போய் கொல்றது அப்படின்றது இருக்கு இல்லையா. கொலை அப்படின்றது வந்துட்டு சரி தப்பு அதெல்லாம் கிடையாது, அப்படி கொலை பண்ணாலும் தப்பு தான். பட் இருந்தாலும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா என்னுடைய லைஃபை ஒருத்தன் கெடுத்தான் அப்படி இல்லை அப்படின்னா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எனக்கு அவனால ஒரு இடைஞ்சல் இருந்துச்சு, நான் அதை அவனை கொன்னேன் அப்படின்னு சொல்லி ஒரு ரீசனா சொல்லலாம். பட் அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா என்னுடைய சமுதாயத்தை சார்ந்த ஒரு பெண்ணை அவன் காதலிச்சிட்டான், அவன் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சிட்டான், அவன் கல்யாணம் பண்ணிட்டான், அவன் எப்படி உயிரோட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் கொல்றது இருக்கு இல்லையா, அது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சாதிய வன்முறையினுடைய உச்சம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கு ஒரு டைமும் இந்த கொலை அப்படின்றது இருக்கு இல்லையா, அது தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. உடுமலைப்பேட்டையில நடந்த விஷயமா இருந்தாலும் சரி, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இளவரசன் திவ்யா இருக்காங்க இல்லையா, தர்மபுரியில் நடந்த கொலை வழக்கா இருந்தாலும் சரி, இப்ப நெல்லையில நடந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்படி தொடர்ச்சியா நடந்த வண்ணம் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கு. இது மட்டும் இல்லாம வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த கொலை வழக்கினுடைய ஒரு புதிய திருப்பமா வந்துட்டு அந்த பொண்ணு இருக்காங்க இல்லையா, ஸோ கவினை லவ் பண்ண பொண்ணுகிட்ட வந்துட்டு தனியா விசாரணை அப்படின்றது நடத்தப்பட்டுச்சு. அந்த விசாரணையில வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நான் கவினை லவ் பண்ணலை, நான் வந்துட்டு காதலிக்கலை அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொன்னதாகவும் ஒரு செய்தி பரவிக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னும் பெரிய கொந்தளிப்பு அப்படின்றத ஏற்படுத்தியிருக்கு. இப்போ வரைக்குமே வந்துட்டு அந்த பொண்ணு நான் லவ் பண்ணல, நான் காதலிக்கல அப்படின்றத ஓப்பனாக சொன்னாங்களா இல்லையா அப்படின்றதெல்லாம் எப்படி சொல்றது, ஸ்டேட்மெண்ட்டாக வரல அப்படின்னாலும் அப்படி அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்ற நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நேத்துல இருந்து சோசியல் மீடியால வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு கவிதை வரி மாதிரி வந்துட்டு ஒரு விஷயம் ரொம்ப ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நான் அவனை காதலிக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நொடி பொழுதுல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நீதிமன்றத்தில் பார்வையாளர்கள் இடம் இருக்கு இல்லையா, அங்கதான் காதலும் உட்காந்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த காதல் அப்படின்றது இருக்கு இல்லையா, யாருக்கு யார் மேலே வரும், எப்போ வரும், என்ன இன்டென்ஷன்னால வரும், எந்த ஸ்பார்க்ல வரும் அப்படின்றதெல்லாம் சொல்லவே முடியாது. ஏதோ ஒரு ரூபத்துல ஒருத்தரை பிடிச்சி போய் அவங்க தான் நம்ம வாழ்க்கை, அவங்க தான் நம்ம வாழ்க்கை துணை, அடுத்து இருக்க போகிற ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் இருக்கு இல்லையா, அதுல அவங்க இல்லைன்னா வாழவே முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு போய் நம்ம நிற்கும் போது அங்க ஒரு கொலை அப்படின்றது நடக்குது. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா அந்த பொண்ணை ஏமாத்திடக்கூடாது அப்படின்ற சுச்சுவேஷன் இருக்கு இல்லையா. இன்கேஸ் அந்த பசங்க நினைச்சிருந்தாங்க அப்படின்னா, கொல்லப்பட்ட மூணு பேருமே நினைச்சிருந்தாங்க அப்படின்னா வந்துட்டு போடா திவ்யா இல்லைன்னா இன்னொரு பொண்ணு, இதே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த பொண்ணு இல்லைன்னா இன்னொரு பொண்ணு, அந்த பொண்ணு இல்லைன்னா இன்னொரு பொண்ணு அப்படின்னு சொல்லி போக வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆயிருக்காது. என்ன அந்த பொண்ணு நம்பிட்டா, அந்த பொண்ணை நான் ஏமாத்திடக்கூடாது, காதலுக்கு துரோகம் பண்ணிடக்கூடாது, அந்த பொண்ணை நான் கைவிட்டுறக்கூடாது, நான் வேணான்னு சொல்லி அந்த பொண்ணு ஏதாவது பண்ணிட்டா என்ன பண்றது, இந்த பொண்ணை வந்துட்டு ஏமாத்திட்டு இன்னொரு பொண்ணோட நம்ம திருமண வாழ்க்கை அப்படின்றதுல போய் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும், இந்த பொண்ணு இல்லை அப்படின்னா வந்துட்டு நம்ம வாழ்க்கை எப்படி நம்மளால வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த பொண்ணு அந்த பொண்ணு அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்காக யோசிச்சு தன்னுடைய வாழ்க்கையை இழந்தவங்க தான் இந்த ஆவண கொலை செய்யப்பட்ட எல்லாருமே அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுல வந்துட்டு கவினினுடைய அப்பா இருக்கார் இல்லையா, அவர் கேட்ட ஒரு வார்த்தை அப்படின்றது இன்னும் என் மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ என் பையனை வந்துட்டு வெட்டி போட்டாங்க இல்லையா, வேறு ஜாதியில வந்துட்டு என் பையன் லவ் பண்ணான் காதலிச்சான் அப்படின்றதுனால என் பையனை வெட்டி போட்டாங்க இல்லையா. அப்போ அவங்க பொண்ணு தாங்க வந்துட்டு என் பையனோட வந்துட்டு பேசிட்டு இருந்தாங்க, பழகிட்டு இருந்தாங்க. என் பையனை எப்படி வெட்டினாங்களோ அதே மாதிரி அவங்க பொண்ணையும் வெட்டியிருந்தா எனக்கு பிரச்சனையே இல்லை, என் கண்ணில் வந்துட்டு தண்ணி வந்திருக்காது, நான் வந்துட்டு இவ்வளோ பெரிய பிரச்சனையை அதை பேசியிருக்க மாட்டேன். ரெண்டு பேரும் தப்பு பண்ணாங்க, வெவ்வேறு சமுதாயத்துல வந்துட்டு காதலிக்கிறது தப்பு அப்படின்னா என் பையனும் அந்த தப்பை பண்ணியிருக்கான், அந்த பொண்ணும் அந்த தப்பை பண்ணியிருக்கு. அவங்க அப்பா கோவப்பட்டு ரெண்டு பேர்த்தையுமே கொலை பண்ணிட்டாரு, ரெண்டு பேர்த்தையுமே வெட்டிட்டாரு அப்படின்னா எனக்கு பிரச்சனை இல்லை. பட் காதலிக்கிறது ரெண்டு பேருமே, தண்டனை அனுபவிக்கிறது என் மகன் மட்டும் அப்படின்றத நான் எப்படி ஏத்துக்க முடியும்? என் மகனை வெட்டின மாதிரி அவங்க மகளை வெட்டி இருக்கணும்ல அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிற கேள்வி இருக்கு இல்லையா, அது அவ்வளவு நியாயமானது அப்படின்னு சொல்லலாம். ஸோ நான் பசங்களுக்கு இந்த வீடியோ மூலியமா சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, என்னப்பா அப்போ வந்துட்டு பசங்க மட்டும்தான் உண்மையா காதலிக்கிறாங்களா, பொண்ணுங்கள்லாம் உண்மையா காதலிக்கலையா, ஆச்சா போச்சா அப்படியா இப்படியா அப்படின்லாம் கேட்டோம் அப்படின்னா, நடந்து முடிக்கப்பட்ட நடத்தப்பட்ட எல்லா ஆணவ கொலைகள்லையுமே பார்த்தோம் அப்படின்னா அந்த பெண்கள் இருக்காங்க இல்லையா, கடைசியா ஒரு பாயிண்ட்ல வந்துட்டு நான் அவனை காதலிக்கவே இல்லைங்க, அவன் தாங்க என்ன டார்ச்சர் பண்ணான் அப்படின்ற மாதிரியான விஷயம் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. இதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இல்ல இல்ல அவன்லாம் எனக்கு நான் காதலிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த இளவரசன் திவ்யா விஷயம் இருக்கு இல்லையா, அது ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணுல பத்து வருஷத்துக்கு முன்னாடி பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டை ரொம்ப பெரிய அளவுல உலுக்குன ஒரு இதே மாதிரியான ஆணவ கொலை அப்படின்னே சொல்லலாம். கடைசியில அந்த பையன் வந்துட்டு தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டான்ப்பா அப்படின்ற மாதிரிலாம் கேஸை முடிச்சாங்க. ஸோ அப்படி வந்துட்டு பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா அந்த பொண்ணுக்கு மறுபடியும் ஒரு மறுமணம் அப்படின்றது நடக்குது. அந்த பொண்ணு அவங்களுடைய லைஃப்பை பார்த்துட்டு போயிட்டாங்க.
பட் அதே வயசு இருக்கக்கூடிய இளவரசன் அவருடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். இதே தான் கவின் விஷயத்திலும் நடக்க போகுது. இன்னும் நம்ம ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வந்துட்டு ரொம்ப பரபரப்பா பேசலாம், ஒரு மூணு வருஷம் பரபரப்பா பேசலாம். அதுக்கப்புறம் கவின் மாதிரியே வேற ஒருத்தர் கொல்லப்படுவாரு. கவினை காதலிச்ச அந்த பொண்ணுக்கு இன்னொரு இடத்துல மறுமணம் அப்படின்றது நடத்தி வைக்கப்படும். அதுக்கு உறவினர்கள் எல்லாம் போவாங்க செய்வாங்க. அக்காக்காக வெட்டின சுர்ஜித் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு மிகப்பெரிய சாதிய தலைவராக உருவெடுப்பாரு. நம்ம ஜாதியை காக்கணும், நம்ம ஜாதி மானம் கெட்டக்கூடாதுன்றதுக்காக கொலை பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒவ்வொரு டைம் நீதிமன்றம் போகும்போதும் பார்த்தோம் அப்படின்னா அவர் சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து அவருக்கு மாலை போடுறது, மரியாதை பண்றது, ஜெயிலேருந்து பெயிலில் வந்ததுக்கு அப்புறமா அந்த சமுதாயம் சார்ந்த எந்த ஒரு நிகழ்ச்சியா இருந்தாலும் அவரை ஹீரோ மாதிரி முன்னிலைப்படுத்துறது அப்படின்றது தொடர்ந்து நடக்க தான் போகுது. இதுவரைக்கும் நடந்த ஆணவ கொலைகள்ல கொலை பண்ண எல்லாத்தையும் இந்த சமுதாயம், அந்தந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இப்படிதான் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நானும் அதே தான் சொல்றேன். நான் நெகட்டிவான வேலை சொல்றேன் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, இப்படி தேவையில்லாம காதல் அப்படின்னு சொல்லி போய் பெத்த அம்மா அப்பாவை விட்டு, கூட பிறந்த அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லாத்தையும் விட்டுட்டு தேவையே இல்லாத ஒரு விஷயத்துக்காக நம்ம உயிர் போறதை விட அப்படிப்பட்ட அந்த இளவெடுத்த காதலை பண்ணி தொலைக்காதீங்க அப்படின்றதான் என்னுடைய personal point of view. So நீங்கள் இந்த விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போட்டு, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். டடா, பை பை.